அவந்தி தேசத்தின் இளவரசி நளாயினி தன் கணவனை எந்த நிலையிலும் பிரியமாட்டேன் என்று சங்கல்பம் பூண்டவள். அவளது குணத்தை அறிந்த மௌத்கல்ய மகரிஷி அவளைச் சோதிக்க விரும்பினார். மௌத்கல்யர் ஓர் அழகிய இளைஞனாக மாறி நளாயினியின் சம்மதத்தை பெற்றார். ஆனால் திருமணத்தின் போது தனது தள்ளாடும் முதிய உருவிலேயே வந்தார். நளாயினி சிறிதும் தயங்காமல் அவரை தன் கணவராக ஏற்றுக்கொண்டாள். சில நாட்களில் முனிவர் தன் உடலை தொழுநோய் பீடித்தது போல் மாற்றிக்கொண்டார். அப்போதும் நளாயினி அருவருப்படையவில்லை. அன்புடன் அவருக்கு பணிவிடை செய்தாள். ஒரு நாள் நளாயினி, நான் ஒரு தாசியை விரும்புகிறேன், அவளுடன் இருக்க வேண்டும். ஆனால் அவளுக்கு கொடுக்க என்னிடம் பொன் இல்லை, நீதான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார் முனிவர். கணவனின் ஆசையை நிறைவேற்ற நளாயினி தினமும் அந்த தாசியின் வீட்டு வாசலுக்குச் சென்று சுத்தம் செய்து அழகிய கோலமிட்டு வந்தாள். இதைக் கண்ட தாசி மனமகிழ்ந்து அவளது கணவரை ஏற்கச் சம்மதித்தாள். அன்றிரவு நளாயினி தன் கணவரை கூடையில் வைத்து தலையில் சுமந்து சென்றாள். வழியில் வானத்தில் தவம் செய்து கொண்டிருந்த மாண்டல்ய மகரிஷியின் மீது கூடை இடித்தது. கோபமடைந்த அவர், விடிவதற்குள் உன் கணவன் இறப்பான் எனச் சபித்தார். சாபத்தைக் கேட்டுத் துடித்த நளாயினி தன் தவ வலிமையால் சூரியனே உதிக்காதே என்று ஆணையிட்டாள். பிரபஞ்சமே இருளில் உறைந்து நின்றது. சூரியன் உதிக்காததால் உலக இயக்கம் நின்றது. தேவர்கள் அனைவரும் நளாயினியிடம் தோன்றி, தாயே, பிரபஞ்சத்தை காப்பாற்று, உன் சாபத்தை திரும்பப் பெறு என்று வேண்டினர். மாண்டல்ய மகரிஷியின் சாபத்தை நீக்கினால் நான் சூரியனை உதிக்கச் செய்வேன் என்றாள் நளாயினி. தேவர்கள் அவ்வாறே செய்ய நளாயினி தன் ஆணையை விலக்கிக் கொண்டாள். மெல்ல விடியல் பிறந்தது. நளாயினியின் பதிவிரதா தர்மத்தைக் கண்டு வியந்த மௌத்கல்யர் அவளுக்கு வேண்டிய வரம் தருவதாகக் கூறினார். தங்கள் மனைவியாக இருப்பதே போதும் என்றாள் அவள். முனிவர் அழகிய இளைஞனாக மாறி அவளுடன் பல்லாண்டு காலம் வாழ்ந்தார்.